பண்றதுல நல்ல ஒரு குரோத் அப்படின்றது வெரி சூன் நம்ம பிளாட்ஃபார்ம் வரப்போகுது.
இருக்கிற காப்பி ரைட்ஸ்லாம் போதும்.
ஓன் சேனல் லான்ச் வரப்போகுது.
ஏய் இங்க பாத்தியா?
அண்ட் வெரி சூன் நம்ம ஃபாரின் பிசினஸ் போக போறோம். அதுக்கான குவாலிட்டி குவாலிஃபைடு பர்சன்ஸ் எல்லாமே நம்ம எடுத்துட்டு இருக்கோம். இங்க இருக்கிற அத்தனை நபர்களுமே அந்த நபர்கள் அப்படின்றது
இங்கே பாத்தியா?
சரி, நான் போய் பார்க்குறேன்.
ஓனருடைய ஆசை, என்னுடைய ஆசை போல. ஸோ கண்டிப்பா அதுக்கான எலிஜிபிலிட்டியை எல்லாருமே கிளியர் பண்ணிடுங்க. அடுத்ததான் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு கிரிப்டோ கரன்சிக்குள்ளார உள்ள வர அத்தனை நபர்களுமே,
இதில் லைக்லாம் காட்டுமா? காட்டாதா?
ஆ?
அதுவும் நம்ம டீம் ட்ரீட்டிங் சைட்ல வர அத்தனை நபர்களுமே ரொம்பவே பாக்கியசாலிகள் தான்.
லைக்லாம் இல்லை. எடிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. என்னவா? டெலிட் ஆளா?
ஏன்னா இது இன்னும் தன்னுடைய ஆல் டைம் ஹை அதை ரீச் பண்ணல.
இல்லை இல்லை.
ரொம்ப குறைவான விலையில தான் இன்னைக்கும் இது இருக்கு. சாதாரண அடித்தட்டு மக்கள் கூட தன்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கிறதுக்கு, பொருளாதாரத்தை வளர்த்துக்கிறதுக்கு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிளாட்ஃபார்ம் தான் நம்முடைய.
பிச்சு பிச்சு. Hi bro, hi
என்னது?
hi கருப்பு.
Thank you.
கீழக்கண்ணுக்குளம் கிராமத்தில் அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும்
சும்மா செக் பண்ண தான் போட்டோம்.
நாளைய
ஸ்ரீ விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ மகா Mariamman, ஸ்ரீ
ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் லைக் போட்டிங்களா? Okay okay, thank you. O காட்டுதுப்பா, இதில் லைக்லாம் காட்டுதுப்பா,
ஆ?
கருப்பணசாமி திருக்கோவிலில் இருந்து
காட்டுது லைக்லாம்.
ஆ.
நம்முடைய ஃபவுண்டரும் நாளைக்கு நம்மளோட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்குவார்.
ஒலிக்கும் ஆலய மணியோசை.
ஏன்னா கடந்த ஒரு நான்கு நாட்களா அவரால் சரியா உரையாட முடியல.
ஹாய் கருப்பு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நிறைய அப்டேட் நமக்காக கலெக்ட் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ நாளைக்கு நிச்சயமா அவர் நம்மளோட பேசுவார்.
என்ன கோலம் இதா?
யாரது?
சும்மா இது ஒரு
சூழல்கள்
நேரம் இரவு ஒன்பது மணி.
ஆப்பு, இதில் போய் போட்டால் நல்லா இருக்கும்னா இங்கே இப்போ தான்
நாளைக்கு அவர்கிட்ட
புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி
டவுன்லோட் பண்ணேன், சரி போட்டு பார்க்கலாமேன்ட்டு.
என்னுடைய
செவ்வாய்க்கிழமை.
தீபாவளிக்கு அவங்க சொல்லக்கூடிய ஆஃபர்
கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார்முன் கற்ற செலச் சொல்லுவார்.
யாரது? நான் தான் நான் தான் நான் தான். இது என்னென்னமோ நிறையா கொடுத்துக்குறாங்கப்பா.
கல்வியாளர் சபையில் சபைக்கூச்சம் இல்லாது தாம் கற்று அறிந்தவற்றை அவர்கள் மனம் கொள்ளும் வகையில் சொல்ல வல்ல பேச்சாளர்
ஓ இதெல்லாம் மாற்றிக்கலாமோ? டூப்ளிகேட், ஷெடியூல்டு, share.
ஏன் this கொலவெறி? Why this கொலவெறி?
கற்றவர்கள் எல்லோரையும் விட நன்கு கற்றவர் என்று உலகத்தாரால் புகழப்படுவார். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார்முன் கற்ற செலச் சொல்லுவார்.
Why this Siva bro, சாப்பிட்டீங்களா? என்ன இல்லை சாப்பிடல, கடையில் தான் இருக்கேன், இன்னும் போகலை, போய் தான் சாப்பிட்ணும்.
Take care. Bye.
Why this கொலவெறி? சும்மா சும்மா உக்காந்துருந்தான்.
இன்ஸ்டாட் இன்ஸ்டாட்டு ஃப்ரீயாம்ல?
உனக்கா தெரில.
ம்.
மணித்தம்பி நலமா? நலம் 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 நலம். இதில் நான் மூணு காட்டுறாங்கயோ. ஓ your studio playlist, இது என்ன என்னென்னமோ வருதுப்பா. ஏய் பிளேலிஸ்ட்லாம் வருது.
சரி விடு, லைவ் போட பேசிக்கலாம்.
உனக்கு கமெண்ட் படிக்கணும்னா இதை வச்சுக்கலாம், கமாண்ட் வேணாம்னா இப்படி தள்ளி விட்டுக்கலாம்.
ஆ? நல்லா இருக்குல்ல?
வீடியோ ஒன்லி மோடு நல்லா இருக்கா? அப்போ நல்லா இருக்கு. எவ்வளோ லைக் வருது பாருங்க. ஹாய் கருப்பு, hi Siva, hi hi hi.
ஐயோ பயந்துட்டேன். ஐயோ பயந்துட்டீங்களா?
இங்க பாரு, ப்ரோ கேமரா மாதிரி இருக்கும் இது.
ஏன்?
யூஸ் பண்ணவே எல்லாம் தெரியும்.
ஓ ஓ
எனக்கு ஃப்ரீ.
ம் எல்லாரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோமே. இருங்க, இதில் என்னென்னமோ கொடுத்துருக்குறாங்க. ஹாப்பி பர்த்டே.
ஏ பீட்டா எடிட்டர் ஃப்ரீயாமா? இதுல
ஆ
எஃபெக்ட்லாம் நிறைய கொடுத்துருக்காங்கப்பா.
நல்லாக்குதா? ஐயோ என்ன லிப்ஸ்டிக் இவ்வளோ வருது? லிப்ஸ்டிக் ஓவராக வருது. நாங்கள் செவ்வாய் கிரகம் போகிறோம். ஜூஸ் குடிச்சுக்கிட்டே ஃபஸ்ட் எய்டு பாக்ஸோட போகிறோம். எப்படி இருக்கு? நியூகுமார், நான் நலம், நீங்கள் நலமா? நலம் நலம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? கருப்பு சங்கீதா நலமாக போட்டுக்கிறாங்க. சூப்பர்ப்பா. ம் இதை போட்டோம்னா நார்மல் ஆயிடுறாங்க. இதுதான் நார்மல். ஆ new command. கருப்பு, நம்ம சிவாவுக்கு என்ன ஆச்சு? ஒன்றும் ஆகலை.
புதுசா ஒரு அப்ளிகேஷன் கிடைச்சிருக்கு.
ஆமாம், புதுசாக ஒரு அப்ளிகேஷனை கண்டுபிடிச்சிருக்கோம். நாங்கள் கண்டுபிடிக்கல, ஏற்கனவே கண்டுபிடிச்சதை கண்டுபிடிச்சிருக்கோம். அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நாலு பேர் காட்டுது. இதில் லைக் எங்கே இருக்குது? லைக்கை காணாதுல, லைக்கை காணா. நாலு பேர் தான் காட்டுது, ஆள் மட்டும் தான் காட்டுது.
தெரியல.
லைக் எங்கே இருக்கும்? இது என்னது? Mic on, camera on, view,
ஏ வாய்ஸ் ஜெனரேட்டரா?
full screen, use live status integrate, focus mode, auto பாக்ஸில் இருக்குது, camera pro, chrome key, remote control connection, flash on. ஏய் இதில் இவ்வளோ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இப்போ.
அடிச்சுங்களா இருக்கு.
நல்லா இருக்குதுப்பா. கேமரா மாற்றிக்கலாம். நியூ கமாண்ட் வந்துக்குது. ஏன் நியூ கமாண்ட் வந்தால் இதுவே சொல்லுதுப்பா கீழே நியூ கமாண்ட் வந்துருக்குன்னு.
எங்க?
கருப்பே நம்ம என்னாச்சு, பிள்ளைய கூட்டிகிட்டு போய் விபூதி போடணும். ஆமாம் போவான் போவான். இங்கே பாரு, ஏதாவது வந்துச்சுன்னா நியூ கமாண்ட் சொல்லுது.
ஏ இங்க பாரு, பேக்ரவுண்ட் எரேசர் ஃப்ரீ.
எடு எடு எல்லாத்தையும் எடு, பேசிக்கலாம். ஆனால் லைக்கே காட்டலையேப்பா, இதில் லைக்கே காட்டலையே.
இவ்வளவையும் பொறுக்கி வச்சுக்கிட்டு. ஆ? நான் சொல்றேன் லைக்கு ரெண்டு லைக் வந்திருக்கு.
அப்படியா?
ஆ.
அப்புறம் ஏன் எனக்கு காட்டலையே லைக்கு? இரு பார்க்குறேன். Show the command, okay. Media, my studio, edit audio media files, source என்னென்னமோ கொடுக்குறான். டெக்ஸ்ட்டு, ப்ளே லிஸ்ட்டு, ம் சங்கீதா சாப்பிட்டீங்களா? கருப்பு சாப்பிட்டீங்களா? சும்மா டெஸ்ட்டுக்காக வந்தேன். பிச்சு பிச்சு போயிட்டாங்க போயிட்டாங்களா?
பிச்சு பிச்சு.
Done, like done, okay.
எனக்கு சளி பிடிச்சிச்சு.
ஆமாம், ஒன்று கருப்பு பார்க்குறாங்க, சங்கீதா பார்க்குறாங்க, இங்கே ஒன்று ஓடிட்டு இருக்குது. மூணு பேர் கரெக்டாக காட்டுறாங்க.
ஏ
மூணு பேர், சங்கீதா கருப்பு ஒன்று தான் ஒன்று.
ஆ,
இதில் லைக் ஆனால் வரல மணி.
மூணு லைக் வந்திருக்கு.
இந்த மூணு லைக் அதான் இப்போ தான் இவங்க போட்டாங்களா, கருப்பு போட்டாங்க. கருப்பு ஒன்று, சங்கீதா ஒன்று, இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தாங்களே பிச்சு பிச்சுன்னு அவங்க ஒன்று, ரேணுகா எங்கேயோ போயிடுச்சுப்பா சங்கீதா. அதுக்குள்ளே கேட்ட கேள்விக்கு பதில காணாமல் போயிடுச்சு. ஏப்பா சங்கீதா இருங்க, நாங்கள் மணிக்கு வேப்பில தான் அடிக்கணும்.
யாரு?
ஆமாம், வேப்புள்ள அடிங்கோ.
எனக்கு சளி பிடிச்சிச்சு.
ஹஹா. இது இப்போ லைக்கு லவ் லவ் சரி லவ் அந்த சிம்பிள்லாம் வரணும்னா நிறையா வருதா? வாயை திறந்தா வரும், வாயை திறந்தா போதும் நிறையா இது வரும் லைக்கு அந்த இதெல்லாம். இந்த பாரு இப்போ பாரு கம்மியாக இருக்கா? அள்ளுதா? அதே மாதிரி இதுவும் இதுவும் அப்படி தான் இருக்கும். தெரிக்குது.
ஷானி ஷானி
என்னது கட்டிங்க? இங்கே இருக்கு. இருக்க வேண்டிய இடத்துல எது இருக்கணுமோ அதுதான் இருக்கும். நல்லா இருக்கா லிப்ஸ்டிக்? ஏ அதுக்கு என்ன நம்ம யார் வர்றா? நீ வேற.
எதுல போடுறது?
மூக்கடப்பு.
வடிவேல் மாதிரி இப்படி ஊத்திட்டு.
இங்க பாரு மூக்கடப்பு
ஐயோ, இங்க காட்டு.
நல்லா இருக்குது. நிறையா கொண்டு வருவாங்க.
ஐயய்ய, யூடியூப்ல எப்படி வருது?
லாலேலா சொல்லாம கொள்ளாம லைவ் போட்டால் எங்களுக்கு வேலை இருக்கும்ல.
யாரு
ஆமாம் கருப்பு சொல்லாம கொள்ளாம போடல, நாங்கள் இந்த அப்ளிகேஷனை செக் பண்ணலாமே அப்படின்ட்டு நான் போட்டேன்.
கருப்பு? இதுக்கு மேல இதுக்கு மேல இந்த லைவ் போடுறது இந்த மாதிரிலாம் வச்சக்கூடாது. எங்க லைவ் பாக்குறது பேசுறது இவ்வளவுதான். உங்களுக்கு அதான் சேஃப்.
அள்ளி தெளிக்கிறாங்க பாரு லைக்கா. வாய் திறந்தா வந்துடும் அதுவா. சொல்லாம கொள்ளாம போடக்கூடாது. ஆமாம்
உங்களுக்கு
அப்படி இல்லை, நாங்கள் செக் பண்ணலாமே அப்படின்னு, வேற ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு நாங்கள் தான் பாடி கார்டு.
சாப்பிட்டீங்களா? சமையல்லாம் முடிஞ்சிச்சா?
இதுக்கு தான் நான் அன்னைக்கே சொன்னேன். அது யாரு இன்னொன்று இந்த தவிட்பட்டியில இருந்து லைவ் போடணும் திருப்பூர்ல. லைவ்ல வந்து தேவையில்லாம பேசக்கூடாதுன்னு நான் அன்னைக்கே சொன்னா இல்லையா?
கரெக்டாக பேசணும்.
கரெக்டாக பேசணும் இல்லாட்டி.
என்ன லைவில் என்ன பேசணும் அதை மட்டும் பேசிட்டு விட்டுறணும்.
ஆமா, அதாவது ஜென்ஸுக்கு பிரச்சனை இல்லை.
மதியம் லைவ் போடுங்க சிவா. ஓகே ஓகே, நான் சும்மா செக் பண்ண வந்தேன்.
ஆ ஜென்ஸுக்கு பிரச்சனை இல்லை, லேடிஸ் லைவ் போடும்போது கரெக்டாக கவனமாக லைவ் போடணும்.
ஆமாம், ஏதாவது நீங்கள் சொன்னீங்கன்னா அது பிரச்சனை ஆகிடும், பின்னாடி பிரச்சனை ஆயிரும்.
இல்லாட்டி பெரிய சிக்கலாகும்.
சொன்னால் கேளு கருப்பு.
இந்த கோவை சசின்னு சொல்லி லைவ் போட்டுட்டு இருக்கிறாங்க.
ம்
அவங்களுக்கும் வந்து லைவ் போடும்போது வீடியோ ஆன் பண்ணால் பிரச்சனை ஆகுதான். அதனால வீடியோ ஆன் பண்ணவே மாட்டாங்க.
இல்லை, நிறைய பேர் இப்போலாம் நான் என்ன பேசினேன் மணி,
இல்லை பேசவே தேவையில்லை.
பேசக்கூடாது. இல்லை பேசுறதுனா பர்சனல் லைஃப் பற்றிலாம் சொல்லக்கூடாது. சும்மா ஜாலியாக பேசுகிறோம், என்ன பண்ணீங்க இது பண்ணீங்க, நான் இந்த வேலை செய்கிறேன், அவ்வளோதான், அதோட முடிச்சிடணும். பர்சனலாக உள்ள டீப்பாக சொல்லக்கூடாது. அதுதான் சொல்லுது, வேற ஒன்றும் இல்லை. விடுங்க விடுங்க, பார்த்துக்குவோம் பார்த்துக்குவோம்.
நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலி குவான்டிட்டி சொல்லியிருக்கோம், என்ன பண்ணுறோம்னு சொல்லியிருக்கோம், அவ்வளோதான். பிரச்சனை லைவ்ல சொல்ல மாட்டோம்.
எவ்வளோ வருது லைக்கு? அங்கே வருதா இல்லையா? இங்கே வரும். அப்படி பேசினேனா? ஆமாம், போய் பாருங்கள் உங்கள் லைவெல்லாம். இவங்க லைவ் அப்லோட் பண்ணியிருக்காங்களா இல்லையா? பண்ணலை.
காணாமே,
லைவெல்லாம் அப்லோட் பண்ணல, அவங்க கேன்சல் பண்ணி விட்டீங்க. அதுதான்.
அது ஒரு ப்ராப்ளமே இல்லை.
ஓகே ஓகே ஓகே, விடுங்க, பாட்டுக்குவோம் பாட்டுக்குவோம். ஓகே, சங்கீதா வேலை இருக்குது போல இருக்குது, அவங்க போயிட்டாங்க. நீங்களும் வேலையை பாருங்க.
இந்தாப்பா ஒட்டக்கடலை
ஏய், சோறு திங்க போகிற நேரத்தில் சாப்பிட்டு போவோம், பசிக்காது. அதை வெளியே வச்சிரு அவங்கள. என்ன? ம், கீழே வெளியே வை.
என்ன
போகணும்லப்பா, எடுத்துகிட்டு போகணும்ல.
டெலிவரியா?
இனி லைவ் போட மாட்டேன். போடலாம், எப்படி போடணும்னு நான் சொல்கிறேன், அப்படி போடுங்க.
நாங்கள் சொல்லித்தரோம், நாங்கள் சொல்லித்தரோம். உங்களுக்காகவே ட்விட்டரில் வீடியோ பூரா போடுறோம். அதை கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு நீங்கள் லைவ் போடுறீங்க. லை லைவ்ல வந்து நீங்கள் வருமானம் எடுக்கிறீங்க.
அந்த மாதிரி போடுங்க. ஆமாம்,
என்னப்பா மலை மலையாக பொழிஞ்சிக்கிட்டே இருக்கு.
நமக்கு தான் லைக் போட மாட்டாங்க, நம்மளே போட்டுக்குவோம்,
ம் ம் லைவ் அள்ளி அள்ளி போடுங்கடா போடுங்கடா அப்படின்னு.
நம்மளே ஹார்ட் அனுப்பிச்சுக்கலாம். நமக்கு தான் போட மாட்டாங்கன்னு இந்த ஒரு அப்ளிகேஷன் கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் அப்படி என்ன சிவா பேசினேன்?
நீங்கள் பேசல.
பேச வச்சுட்டாங்க.
ம் இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை விடுங்க.
ம் ம் சொல்லிட்டு போங்க. இல்லை மிஸ்ரா தான் சொன்னாங்க, பையன் லவ் பண்ணது எங்கேயோ வேறு பக்கம் இருக்கிறது போகிறது வர்றது அதெல்லாம் கொஞ்சம் டீப்பாக பேசிட்டீங்களாம்மா.
இரு இரு. இந்தா இப்போ நான் கால் பண்ணுறேன் அவங்களுக்கு.
சரியா? அவங்க என்ன பண்ணாலும் இப்போ பண்ணாதப்பா, பேப்பா பண்ணுறேன்
மணி ஒம்பது மணி தான் ஆகுது.
சொல்லுங்க, ரெண்டு போயிடும்.
வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க,
பசங்களாம் இருப்பாங்க, பட் ஏன்ப்பா தேவையில்லாமா? பேசிக்கலாம் பேசிக்கலாம்.
பிஸியாக இருக்காங்க.
கட் பண்ணுறாங்களா?
கட் பண்ணுறாங்க. லைவ் பார்த்துட்டு இருக்காங்களா?
லைவ் பார்த்துட்டு தானே இருக்காங்க. அப்புறம் வேணாம் வேணாம் வேண்டாம், நைட்டில் ஏன் பண்ணுறோம்? சொல்லுறோம் சொல்லுறோம் அப்புறம் சொல்லுறோம்.
ஒரு நாள் வரோம், வந்து லீவில் விருந்தே அங்கே தான்.
ம் கமாண்டே காட்டாது, கமாண்டு காட்டும்.
ம் விருந்தே அங்கே தான். செவனேன்னு இருந்து
இருந்து விருந்து பிளேலிஸ்ட்டு டெக்ஸ்ட்டு மீடியா இதெல்லாம் என்ன பண்ணணும்னு தெரியலையே.
இருந்து விருந்து அதெல்லாம் பா தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம் சரி, ஓகே, பாய், குட் நைட். சாப்பிட்டு தூங்குங்க. நாளை லைவ் போடுறேன் ஃப்ரீயாக தானா?
ம்
இவங்கள இன்றைக்கி ட்ரையல் பார்த்தேன். மார்னிங் பேசுகிறேன் மணி. ஓகே,
ஓகே ஓகே. சிவா கிட்டனாச்சு ஏதாச்சும் நியூஸ் வந்துடுது. எனக்கு நியூஸே வரமாட்டேங்குது.
நம்மளுக்கு நாலா பக்கம் இருக்காங்க, இப்படி இப்படி வந்துடும்.
ம் நிசால ம்
ஓகே, நிஷா என்ன சொன்னாங்க அதை நாளைக்கு சொல்கிறேன்.
ம்
பேசும்போது சொல்கிறேன், வேண்டாம் லைவ்ல வேணாம்.
ஆமாம், பர்சனலாக பர்சனலாக தான் பேசணும், லைவ்ல சொல்லக்கூடாது. இதனால தான் சிக்கிக்கிறீங்க.
ஓகே, குட்ராத்திரி, சாப்பிட்டு தூங்குங்க. டெஸ்ட்டு ஓட்டியாச்சு, டன் டனா டன். பசிக்குது.
சளிக்கு சளிக்கு காரப்பொரி சாப்பிட்டுருங்க.
ஆமாம், சொல்லிட்டு போங்க. அவங்க ஒன்றும் சொல்ல, சும்மா அப்படியே பேசுனதான் சொன்னாங்க, வேறெல்லாம் ஒன்றும் சொல்ல. Okay, bye bye bye. Okay, end stream மணி ஆகுது. Ending live.